முதியவர்கள் புதிய உலகுக்கான வழிகாட்டியாக திகழ்கின்றனர். முதியோர் நலனில் உலகளாவிய கவனத்தை ஈர்க்கும் நோக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால் சர்வதேச முதியோர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. தேசிய முதியோர் தின விழா பத்திரமுல்லை இசுருபாயவில் இன்று முற்பகல் நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது முதியவர்களுக்கான தேசிய கொள்கையும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
හසරැලි මුකුළු දෑතේ දහදිය පබුලු.
අපේ වැඩිහිටියන් කියන්නේ උදාසීන ප්‍රතිලාභ පිරිසක් නෙවෙයි.
எமது முதியோர்கள் உதாசீனம் செய்யப்படுபவர்கள் அல்ல.
ඔවුන් ජාතියේ පෙරගමන්කරුවන් ලෙසයි මම දකින්නේ.
நாம் அவர்களை நாட்டின் முன்னோடிகளாக பார்க்க வேண்டும்.
වර්තමාන රජය වැඩිහිටි ජනතාව වෙනුවෙන් ජාතික ප්‍රතිපත්තියක් සම්පාදනය කරලා ක්‍රියාත්මක කරන්නට මේ වන විට සූදානම් කරමින් සිටිනවා.
தற்போதைய அரசாங்கம் முதியோருக்கான தேசிய கொள்கையை வகுத்து அதனை செயற்படுத்த தயாராகி வருகின்றது. அனைவரது ஒத்துழைப்புடன் முதியோருக்கான நட்புடன் கூடிய சமூகத்தை உருவாக்கவும், முதியோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும், அவர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் தலைமுறைகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் ஒரு அடித்தளத்தை நாம் அமைத்து வருகின்றோம்.
ඒ හරහා සියලුම දෙනාගේම සහයෝගයෙන් වැඩිහිටි ප්‍රජාවට හිතකර සමාජයක් ගොඩනැගීම, වැඩිහිටි තැනැත්තන්ගේ බහුවිධ අවශ්‍යතා සපුරාලීම, සෞඛ්‍ය සම්පන්න බව සඳහා පුළුල් පදනමක් සකස් කරනවා.